தந்தனந் தந்த தன தந்தனந் தந்த தன தந்தனந் தந்த தன தனதான தந்தனந் தந்த தன தந்தனந் தந்த தன தந்தனந் தந்த தன தனதான. மன்றலங் கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகன தன மார்பில் ஒன்றாம் ஒன்று விழி கன்ற அங்கங்கங்குழை உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்புங்கனக தண்டையுங் கிண்கிணியும் உன் கடம் பும்புனையும் நடி சேராய். பன்றியங் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே பஞ்சரங் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை திங்களும் செங்கதிரும் மங்குளும் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே தென்பரங்குன்றிலுரை பெருமாளே தென்பரங்குன்றிலுரை பெருமாளே.
திருப்பரங்குன்றம் திருப்புகழ் இரண்டாவது பாடல். தனத்ததந்தன தனதன தனதன தனத்ததந்தன தனதன தனதன தனத்ததந்தன தனதன தனதன தனதான. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுன் அடியினை உரப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உன அருள் மாறா. உளத்துலன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனை தெழும் பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரளி தன் உழையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு பொறு போதே.
களக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தல முறு பொழுதளவை கொள் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமை உகுதசை கழுகன விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சு குங்கும முளை முகடுழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினத்தினம் சதுர்மறை முனி முறைகொடு புனர் சுரிந்தலர் பொதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தெனந்தெனந்தன எனவரியலினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.
தனதந்தன தந்தன தந்தன தனதந்தன தந்தன தந்தன தனதந்தன தந்தன தந்தன தனதான. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனின்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய அனந்த விதம் புனர் கவலந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு மருகோனே. பனகந்துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் பூரிவாயே. அனகன் பெயர் நின்று உருளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்த நகுந்திரள் கொண்டவர் பூதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுன் டுடுடுன் டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வரு சூரர். மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலுங் குடலுங் கிழி கொண்டிட மகிழ்வென்றனில் வந்தருளும் கனபேரியோனே. மதியுங் கதிருந்தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வலமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.